ஏய், நீ ஏதாவது ஒன்று செய்யணுமா? தொண்ணூத்து வினாடிகளுக்குள் Callbird பயன்படுத்தி அதை ஆவணம் செய்ய கற்றுக் கொடுக்கிறேன். வாங்க. பிறம் செய்ய வேண்டியது Callbird பக்கத்துக்கு பேயாவதுதான் மற்றும் பட்டியல் செல்லுங்கள். பின்னர் சோஷியல் பட்டன் மீது கிளிக் செய்யவும். பிறகு இது நம்மை பொத்தான்கள் உருவாக்குனர் பக்கம் கொண்டு செல்கிறது மற்றும் இங்கு பல பொத்தான்கள் இருக்கும், சாரும் உருவாக்கலாம். இந்த நிலைமையில் நாங்கள் TikTok ஐ தேர்வு செய்கிறோம் மற்றும் நாங்கள் எங்கள் பட்டனை மாற்ற அல்லது அமைக்க தொடங்குகிறோம். முதலில் TikTok பயனர் பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்பு பட்டன் தோன்றும் விதம். ஒரு அனிமேஷன், நாங்கள் ஏதேனும் அனிமேஷன் விரும்பினால். வரவேற்பு செய்தி, இந்த செய்தி எங்கள் வலைத்தளத்தில் பயனர்கள் வரும்போது பார்க்கும் செய்தியாகும். நாங்கள் ஏற்கனவே ஒரு விளிம்பு இருக்குமா அல்லது ஒரு விளிம்பு இருக்க வேண்டாமா என்பதையும் அறிவிப்பினை தேர்ந்தெடுக்கிறோம். பின்னர் பொத்தானின் அளவை அது நிழலோடு இருக்கிறதா அல்லது இல்லை மற்றும் பொத்தானின் நிலையை தேர்ந்தெடுக்கலாம். பிறகு சேமிக்க மற்றும் உருவாக்க சிறப்பு கூரை கிளிக் செய்து நாங்கள் எங்கள் வலைதளத்தில் ஒட்ட நகலெடுக்கலாம். பின்னர் அது நிறுவுவதற்கு மிகவும் எளிது. நமது வலைத்தளத்திற்கு செல்லலாம். நமது வலைத்தளம் WordPress இருந்தால் Callbird plugin ஐ நேரடியாக பதிவிறக்கம் செய்யலாம். இதை படதரையில் பார்த்தபடி. பின்னர் அதை நமக்கு கிடைத்தவுடன் பிளகினில் நுழைந்து மிகவும் எளிதாக விட்ஜெட் குறியீட்டை ஒட்டிச் சேமிக்கலாம். நாங்கள் சேமிக்க கிளிக் செய்தவுடன் Callbird விட்ஜெட் எவ்வாறு காணப்படுகிறது என திரையில் பார்க்க முடியும். அதில் கிளிக் செய்தால் அது பயனருடன் தொடர்பு கொள்ளும்படி நேரடியாக எங்கள் TikTok கணக்கிற்கு அழைத்துச் செல்லும். கடைசியாக, Callbird என்பது குறிப்பாக நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு சாதனமாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். Callbird அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் இன் சிறந்த அம்சங்களை எடுத்துக்கொண்டு மற்ற மெசேஜிங் தளங்களான மெசஞ்சர், இன்ஸ்டாகிராம் டைரக்ட், டெலிகிராம் மற்றும் உங்கள் வலைப்பக்கத்தில் பயன்படுத்தக்கூடிய லைவ் சாட் ஆகியவற்றுடன் இணைக்கிறது. Callbird வழங்கும் சில நன்மைகள் அனைத்து சாட்களை நிர்வகிக்க ஒரே கடிதப்பெட்டி, குழுவினருக்கு தானாகவே செய்திகளை பொறுப்பேற்றல் ஆகியவை. செயலாளர்களிடையே ஒத்துழைக்க உள்ளீட்டு குறிப்புகள், கவனத்திற்கு விரைவான பதில்கள், வலுவான பாதுகாப்பு மற்றும் தொடர்ந்த ஆதரவு. உங்கள் வெப்சைட்டில் TikTok பொத்தானை Callbird மூலம் இப்படி எளிதாக சேர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் செய்யவும், சந்தாதாரராகவும், ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கருத்து ஊட்டவும். விவரணையில் உள்ள இணைப்பின் மூலம் Callbird ஐ இலவசமாக முயற்சி செய்யலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். புத்தகல்ல.